வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் பிறந்த தகவலை கொடுத்து அவரோட ஜாதக பலன்களை கேட்டிருந்தாரு. எனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியே கிடைக்கல, வேலை அமைப்பு சரியா அமையல, கரெக்டாக கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாரு. அது தொடர்பான நம்ம ஜாதக விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். அதுக்கான ராசி கட்டம், நவாம்சம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். பொதுவாக மகிழ்ச்சிங்கிறது என்னங்க? மகிழ்ச்சிங்கிறது ஜாதக கட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு 12 கட்டங்களை கொடுத்து இப்படியெல்லாம் இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், இல்லைன்னா இதெல்லாம் வேணாம், எல்லாத்தையும் அர்ப்பணித்து இருக்கிறதே சந்தோஷம், திருப்தி அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அப்போவே மகிழ்ச்சி கிடைக்கும். அதான் ஜாதகத்தில் எப்படி மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அதை பார்க்கலாங்க. ஜாதகத்தில் 12 கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. நம்மளோட சுய மேம்பாடு, குடும்பம், சமூக தொடர்பு, நம்ம மற்றவங்க மேலே காட்டக்கூடிய அன்பு, மற்றவங்க நம்ம மேலே காட்டக்கூடிய அன்பு, அதிகாரம், காதல், நம்ம வெளியில் பார்க்கக்கூடிய வேலை அமைப்பு, நம்மளோட உணர்வுகளை கையாளக்கூடிய தன்மை, நம்ம மற்றவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை, மனைவி மேலே நம்மளுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அவங்க மேலே நம்மளுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, நம்மளோட குழந்தைகள், நம்ம ஒரு வேலையை கவனமாக செயல்படுத்துறது, ஆராய்ச்சி குணம், தந்தை சார்ந்த அன்பு, இது போன்ற சொத்துக்களை அனுபவிக்கிறது, நம்ம செய்யக்கூடியதை அதுக்கான விளைவுகளை எதிர்கொள்ளக்கூடியது, அரசு சார்ந்த புகழ், மரியாதை கிடைக்கிறது, இதை தாண்டியும் ஒரு உச்சக்கட்ட இலக்குகள், மற்றவங்களுக்காக வாழ்றது, அர்ப்பணிக்க குணம், இதையெல்லாம் தான் ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லித் தருது. இது எல்லாத்தையும் ஒரு மனிதனால் சாத்தியப்படுத்த முடியுமானா முடியும். அதுக்கான ஆற்றல் திறனை நம்ம வளர்த்துக்க முடியும். அப்படி இல்லைனாலும் இருக்கிறத நிம்மதியாக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொன்றையுமே கவனமாக சந்தோஷமாக வாழ்ந்தாலே அது நிச்சயமாக அது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை தாங்க. அப்படி அவரோட ஜாதக கட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் பிறந்த தகவலின் அடிப்படையில் அவர் ஆயில்யம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. பிறக்கிறப்ப அவருக்கு புதன் திசை போயிருக்குங்க. ஒரு நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு 6ஆம் அதிபதி 12ல் மறைகிறதுனால அவர் வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கே அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதனால நவாம்சத்தில் வேலை அமைப்பு பிரச்சனை இருக்கிறது தெரிகிறது. அதே போல இவரோட 11ஆம் அதிபதி 6ல் உச்சமாக இருக்கிறதுனால இவருக்கு மத்திய அரசு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அமைகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு காமிக்குது. பார்க்கலாங்க. இன்னும் அவரோட நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு என்ன பிரச்சனைனா சில மூச்சு சார்ந்த மற்றும் அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. மற்றபடி பெரிய தொந்தரவுகள் இல்லை. அதே நேரம் ராசி கட்டத்தில் தந்தை சார்ந்த பிரச்சனைகள், தந்தை சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகளுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இவர் ஒருத்தவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே அவங்களுக்கு லக்னாதிபதி மற்றும் 4ஆம் அதிபதி சுபத்துவமாக இருக்கணுங்க. லக்னாதிபதி இவருக்கு வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால மற்றும் அதே நேரம் 6ஆம் அதிபதி வேலைக்கான 6ஆம் அதிபதியும் நீச்சமாக இருக்கிறதுனால வேலை அமைப்பில் இவருக்கு மகிழ்ச்சி, வேலை அமைப்பு அவர் கேட்ட ரெண்டுமே வந்து சரியாகவே இருக்குது. மகிழ்ச்சி லக்னாதிபதியும் சரியாக இல்லை, 6ஆம் அதிபதியான செவ்வாய் ரெண்டு பேருமே ஒருத்தவங்க தான் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. அதே போல் ஒரு மகிழ்ச்சி இப்படி தான் அப்படின்னு கிடையாது. ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிங்கிறது என்ன? ஒரு அன்பு, நம்ம மற்றவங்க மேலே கொடுக்கக்கூடிய காட்டக்கூடிய அன்பு, மற்றவங்க நம்ம மேலே காட்டக்கூடிய அன்பு, அது வந்து 4ஆம் இடத்தை காட்டும். 4ஆம் இடம் நல்லா இருந்தால் கூட அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இவருக்கு 4ஆம் இடம் சார்ந்த சனி 7ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால இவர் நண்பர்கள் மூலமாக, மனைவி மூலமாக தான் அந்த அன்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. மகிழ்ச்சி விட நம்மளுக்கு நம்மளே இருக்குங்க. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு இருக்கிறத சந்தோஷமாக அனுபவிச்சுக்கிட்டு யாருக்கும் தொந்தரவு பண்ணாமல் மற்றவங்களை வந்து நம்மளை மேம்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் மேம்படுத்துறது தான் உண்மையான மகிழ்ச்சியாக நான் பார்க்குறேன். இவருக்கு வேலை அமைப்பு எப்படி அமையும்? 6ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கு, ஒரு வேலையே கிடைக்காதா அப்படின்னு கிடையாது. இவருக்கு பாருங்க, 2ஆம் இடத்துல குரு 2ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்காங்க அப்படின்னாலே சொல்லிடலாம். இவருக்கு வந்து கிரக அடிப்படைகளை முதல்ல பார்ப்போம். முதல்ல லக்னத்தில் கேது, 7ஆம் இடத்துல சனி ராகு காம்பினேஷன், 8ஆம் இடத்துல சூரியன் புதன், 9ஆம் இடத்துல சனி குரு செவ்வாய், குருமங்கள சந்திர யோகம் இருக்குது. 10ஆம் இடத்துல சுக்கிரன் மாந்தியோட சேர்ந்துருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு நன்றாகவே இருக்குது. தெளிந்த அறிவு சிந்தனை பொருந்தியவராக இருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனைனா, இவர் வந்து மைண்டால் ஒர்க் பண்ணக்கூடியவர். எப்போவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பற்றி சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். மற்றவங்களை பற்றிய சிந்தனையை நினச்சிக்கிட்டே அது மூலமாக தன்னை மேம்படுத்திக்க பார்ப்பாங்க. இவங்க தன்னை மேம்படுத்துறது மூலமாக இவங்க வந்து ஒரு வாழ்க்கையில் இது மைண்ட் ரீடிங் அது போன்ற அமைப்புகள் இவருக்கு சிறப்பாகவே இருக்கும். இது பொதுவாக அந்த law department, police department, medical department இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மைண்ட் ரீடிங் இருந்தால் தான் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட ஒரு டேலண்ட்ஸ் இருக்குது. அதே போல் 2ஆம் அதிபதி 9ல் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்ல முடியும். 9ஆம் இது வந்து நீச்சபங்க ராஜயோக அமைப்பு 9ஆம் இடத்துல இருக்குது, சிறப்பாக இருக்குது. இப்போ இவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்க நிச்சயமாக யாரோ அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்காங்க. அந்த அதே சம்மந்தப்பட்ட வேலையில் அமைப்பில் இவர் முயற்சி செஞ்சால் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவருக்கு வெளி வேலை ஒருத்தவங்கள்ட்ட போய் வேலை பார்க்க முடியாது. ஆனால் அரசு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதே போல் அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட தொடர்புலே அவருக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதே போல் குரு சுபத்துவமாக இருக்கிறதுனால அவங்க பேங்கிங், ஃபினான்ஸ் இது போன்ற நிர்வாக சம்மந்தப்பட்ட தொழில்கள், 9ஆம் இடத்துக்கே உரிய கலை, பாதுகாப்பு. இவருக்கு மோஸ்ட்லி இவருக்கு வந்து 8 9 ரொம்ப சுபத்துவமாக இருக்குங்க. நிச்சயமாக பாதுகாப்பு தொடர்புடைய, காவல் தொடர்புடைய, ஒரு ஜெயிலர் மாதிரி, வார்டன் மாதிரி, ஒரு செக்யூரிட்டி ரிலேட்டடு, ஒரு மத்திய அரசு சம்மந்தப்பட்ட 7ஆம் இடம் வந்து நல்லா இருக்கிறதுனால மத்திய அரசு சம்மந்தப்பட்ட இது அதுக்கான யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸோ இல்லை குரூப் எக்ஸாம்ஸோ ஹையர் பொசிஷன்ஸில் வந்து ஒரு ட்ரை பண்ணால் இதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குங்க. அதே நேரம் மனைவி வந்து நிச்சயமாக இவருக்கு புதனும் குருவும் சுபத்துவமாக இருக்கிறதுனால காதல் திருமணம் தான். மனைவி வந்து மாமியார் அவங்க அம்மா சொல்கிறத கேட்கக்கூடிய மனைவியாக தான் இருப்பாங்க. அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே நேரம் வந்து 3ஆம் அதிபதியும் 7ல் வர்றது வந்து அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள்லாம் அமையறதுக்கு இருக்குது. ஆனாலும் இவர் வந்து நல்ல மனைவி சம்மந்தப்பட்ட பெரிய அளவில் ஒரு பிரச்சனைகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். இவருக்கு பிரச்சனை என்னென்னா சுய மேம்பாடு, கடன் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். அதை வந்து வேலை மூலமாக இவர் நிவர்த்தி செஞ்சுக்கணும். மத்திய அரசு பணியில் வரக்கூடிய பிரச்சனைகளை அதுதான் பிரச்சனை, தனக்கான பிரச்சனையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து வாழ்க்கையை முன்னெடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து சிறப்பான யோகமான ஜாதகம் தான். மகிழ்ச்சிங்கிறது வந்து எப்போவுமே வந்து மற்றவங்கள்ட்டேருந்தோ ஒரு பொருள்கிட்டேருந்தோ ஒரு குறிப்பிட்ட ஒன்றுலேருந்து எதிர்பார்க்காதீங்க. நம்மள்ட்ட இருக்கிறதுல என்ன சந்தோஷம் அடைய முடியுமோ அதை சந்தோஷமாக அடுத்தடுத்து இதே நேரம் நம்மளுக்கு ஒரு இலக்குகள் வச்சுக்கணும். இலக்குகள் வச்சுட்டு முன்னேறிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம இருக்கிறத சந்தோஷமாக ஒரு சாட்டிஸ்ஃபைடு மைண்டோட அடுத்த ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கையில் நம்மளுக்கு அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் தெரியும் தரக்கூடிய பலன்களை கொடுக்கும். மிக்க சந்தோஷங்க. இது மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்ததில்ல. மீண்டும் மற்றும் ஒரு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.